அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. ஒன் கிராம் கோல்டு முறுக்கு செயினை எல்லாமே கலந்த மாதிரி ஒரு போட்டோ கேட்டீங்க. இந்தாங்க வீடியோவே உங்களுக்கு தரேன். எல்லாமே ஒன் கிராம் கோல்டு முறுக்கு செயின் உறவுகளே. இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. ஒரு மூணு பவுன் லுக்கு, ஒரு அஞ்சு பவுன் லுக்கு, ஒரு எட்டு பவுன் லுக்கு, ஒரு பதினஞ்சு பவுன் லுக்கு, பத்து பவுன் லுக்கு. முறுக்கு செயின்ல முகப்பு வச்ச மாதிரி இங்க பாருங்க, லக்ஷ்மி வச்ச மாதிரி. முறுக்கு செயின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி. இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு உறவுகளே. அசல் nine one six gold finishing இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். நீங்க ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செயின் வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே வாங்கிக்குவோம். அது மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நிறைய உறவுகள் தேடி நம்ம கடைக்கே வரீங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்கு. நேரடியா வந்து கூட நீங்க ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். வர முடியாத கஸ்டமரா இருந்தா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரோம். வாட்ஸ்அப்லேயே நீங்க ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு செயின் போட்டோஸ், வேற நெக்லஸ், ஆரம் எல்லா போட்டோவுமே உங்களுக்கு அனுப்புவோம். எது பிடிக்குதோ செலெக்ஷன் பண்ணுங்க. வீடியோ கால் வாங்க. எங்களுடைய நம்பருக்கு வீடியோ கால் வந்து கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், செலெக்ஷன் பண்ணிக்கலாம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends கோயம்புத்தூர் கரும்பு கடை. நிறைய உறவுகள் இதோட பிரைஸ் கேட்டீங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க, சொல்றோம்.